ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ரெண்டு நாளாக ஒரு ஹேஷ்டாக் அப்படின்றது ட்விட்டரில் வேறு லெவலில் வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஏஜிஎஸ் நிறுவனம் இருக்குல்ல, அதாவது ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் கம்பெனி, அதாவது அசோகா கல்பாத்தி நம்ம கோட் படத்தோட ப்ரொடியூசர் இருக்காங்கல்ல, அந்த கம்பெனி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வந்து பண்ணி விட்டாங்க. தலை ஃபேன்ஸ் எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அந்த மாதிரி அந்த ஒரு ஹேஷ்டாக் அப்படின்றதும் ரெண்டு நாளாக வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோட் படத்தோட ப்ரொமோஷனுக்காக தல அஜித் அவர்களோட பேரை எவ்வளவோ யூஸ் பண்ணாங்க அந்த ஒரு அசோகா கல்பாத்தி ஏஜிஎஸ் நிறுவனம். பட் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சில்லற வேலையெல்லாம் நிறையா பார்க்குறாங்க. அதில் ஒரு விஷயந்தான் இந்த ஒரு விஷயம். அதை பார்த்த தலை ஃபேன்ஸ் ரெண்டு நாளாக வந்து போட்டு பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹேஷ்டாக் ஆல்ரெடி வந்து ரெண்டு நாளாக ட்ரெண்டிங்லேயே இருந்துச்சு. இப்போ ஒரு ஹேஷ்டாக் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கல்ல, இவர் வந்து ஒரு பக்கா தலை ஃபேனுங்க. இவர் வந்து கோட் படத்துக்கான ஒரு ரிவ்யூ வந்து கொடுத்துருந்தாரு. அவருமே வந்து தப்பாலாம் எந்த ரிவ்யூ வந்து சொல்லலைங்க. படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தான் ரிவ்யூ வந்து கொடுத்துருந்தாரு. ஆனால் அந்த தளபதி ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, தளபதி ஃபேன்ஸ் ஒரு ரெண்டு மூணு சில்லறையை வந்து சல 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 சலன்னு சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி ஒரு ட்விட்டு வந்து போட்டிருந்தாங்க. அதாவது தல அஜித் அவர்களோட பக்கா தலை ஃபேன் இவர், இவரே வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்காரு அப்படின்னு அசிங்க அசிங்கமாக போட்டிருந்தாங்க. சரி, அவங்க தான் சில்லறைய அசிங்க அசிங்கமாக போட்டிருக்காங்க. இதை பார்த்த ஏஜிஎஸ் கம்பெனி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதை ரீட்வீட் வந்து பண்ணிட்டாங்கங்க. இந்த பொழப்பு எதுக்கியா உங்களுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாமல் பண்ணாங்களோ, அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து தெரியாமல் எப்படிங்க அந்த ஒரு ரீட்வீட் அப்படின்றத வந்து பண்ணுவாங்க? அதை படித்து பார்க்காம எதுவுமே பண்ணாமல் வந்து ரீட்வீட் பண்ணிடுவாங்களா? கடுப்பான தலை ஃபேன்ஸ் எல்லாருமே வச்சு பொழந்து பொழந்து பொழந்துக்கிட்டு இருக்காங்கங்க. தலை ஃபேன்ஸ் எல்லாருமே கடுப்பாகி ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும் ஏகப்பட்ட விஷயம் வந்து பண்ணாங்க. பண்ண உடனே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடனே அந்த ரீட்வீட் பண்ணதை வந்து அவங்க வந்து அவங்க எக்ஸ் தள பதிவுல இருந்து நீக்கிட்டாங்க அந்த ஒரு ஏஜிஎஸ் நிறுவனம் அப்படின்றது. அதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தல அஜித் அவர்களை பற்றி அப்படி வரும் இப்படி வரும் அது இது அப்படி இப்படின்னு அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணீங்க இந்த மனுஷனை வச்சு.
ஆனால் ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவரை வந்து இவ்வளோ கீழ்த்தரமாக வந்து நடத்துவீங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கல. அதாவது வேதாளம் படத்தில் வந்து தல அஜித் அவர்கள் சொல்லுவார்ல, முதுகில் குத்திருக்காங்க சார் அப்படின்னும் போது என்னை நிறையா பேர் முதுகில் குத்திருக்காங்கம்மா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு விஷயம் தாங்க இதுவும். அதாவது ஒரு படத்துக்கு வந்து நீ அவரோட பேர் தேவை அப்படின்னு அவர் தலை அப்படின்னு வர்ற அந்த ஒரு வார்த்தைக்காக தலை ஃபேன்ஸ் கோடி கோடியாக போய் படம் பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு நன்றி கூட சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி சில்லற வேலையை பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கே கஷ்டமாக இருக்குது. தேவைக்கு பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்ல தோணுது. எல்லாமே எல்லாருக்குமே தெரியும், தலை ஃபேன்ஸாக இருக்கட்டும் தளபதி ஃபேன்ஸாக இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து தெரியும். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி டைரக்டர்லேருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்லேருந்து இவங்க ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இவர் பேரை யூஸ் பண்ணாங்க. தல அஜித்து அந்த மாதிரி ஒரு இது இருக்கும் அது இருக்கும் அப்படி இப்படி அப்படின்னு எல்லாருமே வந்து ப்ரொமோஷன்லாம் பண்ணீங்க. அதெல்லாம் ஓகே, நாங்கள் எதுவும் சொல்லலை. ஆனால் இப்போ இப்படி ஒரு விஷயம் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தலை ஃபேன்ஸ் எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. யார் வழிக்கும் போகாத மனுஷன், அந்த மனுஷனை ஏயா இப்படி இழுத்து இது பண்ணுறீங்க? அது மட்டும் இல்லாமல் இவங்க அர்ச்சனா கல்பாத்திருக்காங்கல்ல, அவங்க ஒரு இன்டர்வியூவில் தலை அப்படின்னு வருது அப்படின்னு சொன்னோடனே தலைனா தலை தோனி அப்படின்ற மாதிரி ஒரு நக்கலாக ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோலாம் பார்த்துட்டு கொந்தளிச்சு போயிட்டாங்க தலை ஃபேன்ஸ் எல்லாருமேவும். இந்த மாதிரி விஷயங்கள் இனி வராமல் பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான். தலை ஃபேன்ஸையும் தலையையும் எந்த ஒரு காரணத்துக்கும் இழுக்காதீங்க. தலை ஃபேன்ஸ் இந்த ஒரு நியூஸ்லாம் வந்து உங்களை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்கள் கோவத்தை கமெண்ட் பாக்ஸில் கொட்டி தீர்த்துக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பேசி தீர்த்துக்குருவோம் எதுனாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆல் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you all, thank you, thank you.